Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் மோஸ்ட்லி எந்த குழந்தைகளுமே விரும்பி சாப்பிட்றது கிடையாது. நம்ம வத்தல் பொரிச்சு கொடுத்தாலும் குழம்புல போட்டாலுமே சாப்பிடாம ஒதுக்கி தான் வைப்பாங்க. ஆனால் அது அவ்வளோ ஆரோக்கியமானது. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த சுண்டைக்காயோட கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது. திரும்ப இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு விரும்பி குழந்தைகளே சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சுண்டைக்காய் இன்றைக்கி பச்சை சுண்டைக்காய் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இது ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் மேலே நாலாக கீரியும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா உரல்ல சேர்த்தி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி உரல்ல சேர்த்தி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் மோர் கலந்து வச்சுருக்கேன். நம்ம வாழைத்தண்டு கட் பண்ணி மோரில் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த சுண்டைக்காயும் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி இந்த மோரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த சுண்டைக்காய் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ சுண்டைக்காய் எல்லாத்தையுமே நான் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி இந்த மாதிரி மோரில் போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் இந்த மோரில் அப்படியே இருக்கட்டும். நம்ம குழம்புக்கு தேவையானதெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் வந்து உங்கள் தேவைக்கு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸ் சின்ன வெங்காயமாக இருந்தால் அப்படியே முழுசு முழுசாக சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் பெரிய சைஸ் சின்ன வெங்காயமாக எடுத்ததுனால ரெண்டாக கீரி சேர்த்துருக்குறேங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் இந்த நல்லெண்ணெயிலையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் கட்டை பூண்டு, ஒரு பத்து பல்லு பூண்டு இது கூட முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், ஒன்றுக்கு ரெண்டாக நசுக்கியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முழு பல்லு பூண்டு அப்படியே சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி லைட்டாக கொலைய வதக்கி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லைட்டாக கொலைய வதங்கினா போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கொலைய வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி மோரில் போட்டு வச்சுருக்க சுண்டைக்காய் இது கூட சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்துட்டு அந்த சுண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மிச்சம் இருக்கிற அந்த தக்காளியும் நல்லா கொலைய வதங்கி வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெயில் இந்த சுண்டைக்காய் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், அந்த எண்ணெயில் சுண்டைக்காய் ஒரு கால் தட்டத்துக்கு அளவுக்கு நல்லா வதங்கி லைட்டாக தோல் சுருங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் மல்லித்தூள் சேர்க்க மாட்டாங்க. நான் மல்லித்தூள் சேர்த்து தான் சுண்டைக்காய் குழம்பு செய்வேன். நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட அந்த சுண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த மசாலோட பச்சை வாசனை போகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். லைட்டாக மேலே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கிற டைமில் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சுண்டைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு நூறு எம்எல் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இந்த குழம்பு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப பெரட்டின மாதிரி தான் வைக்க போகிறேன் அப்படின்னா தண்ணி கம்மியாக சேர்த்துனா போதும். இல்லை கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும் அப்படின்னா தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அது கொதிச்சு வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள். ஒரு நல்ல தள தளன்னு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். புளி நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கு. புளிப்பு வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு டேஸ்ட் தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த தண்ணி சேர்க்குறது ஆப்ஷனல் தான். குழம்பு நல்லா திக்காக வைக்கிறேன்னா இந்த தண்ணி சேர்க்க வேண்டாம். நீங்கள் தண்ணி சேர்த்துற டைம் நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு பத்தலைனா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு சுண்டக்காய் அப்படியே மேலே மிதந்து வரும். அந்தளவுக்கு நல்லா கொதிச்சு எடுக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்களேன், நான் எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு சுண்டைக்காய் அப்படியே மேலே மிதந்து வர ஆரம்பிச்சிருக்கு. சுண்டைக்காய் நல்லா வெந்திருக்கு. எனக்கு குழம்பு இந்த கன்சிஸ்டன்சிக்கு போது இப்போ இறக்கிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா திக்காக இனி மேலே நல்ல எண்ணெய் பிரிஞ்சு திரண்டு வரும். கடைசியாக இது கூட பொடிச்ச வெல்லம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட் அமோகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுண்டக்காய் குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.